Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் நரியும் திராட்சையும். ஒரு காட்டில் ஒரு நரி இருந்துச்சாம். அந்த நரிக்கு ரொம்ப பசியாம். அதனால வெளியில் போய் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு தேடலான்னு அது அங்கேயும் இங்கேயும் தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டே இருந்துச்சாம். அது ஒரு வெயில் காலம் வேற, அதனால் முடியவே இல்லை. எங்கேயாச்சும் ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்க்கும்போது தூரத்தில் ஒரு பழம் இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இது பழம் தொங்குற மாதிரி இருக்கேன்னு கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்த்தா அது திராட்சை பழமா. பார்த்த உடனே அதுக்கு, இந்த பழத்தை பார்த்தாலே இப்படி இனிப்பாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ரொம்ப பக்கத்தில் போச்சான். பார்த்தா அது ரொம்ப உயரமாக இருந்துச்சாம். என்னடா இது, இந்த திராட்சை பழம் வேற இவ்வளோ உயரமாக இருக்கே, சரி சரி எவ்வளோ உயரமாக இருந்தால் என்ன, நம்மளால முடியும்ல குதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி வேகமாக ஓடி வந்து குதிச்சுச்சான். டொம்முன்னு கீழே விழுந்துருச்சான். சரி சரி இப்போ ஒரு வாட்டி விட்டா நான் எப்படியாச்சும் அடுத்த வாட்டி பிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு திருப்பி ஓடி வந்து ஒரே புடியாக பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நல்லா குதிச்சதான். அப்பையும் விழுந்துச்சான். இது மாதிரி 3 4 5 வாட்டி அது பாட்டியாக குதிச்சுக்கிட்டே இருந்துச்சான், கீழே விழுந்துக்கிட்டே இருந்துச்சான். ஏன்னா அவ்வளோ உயரமாக இருக்கு அந்த திராட்சை பழம். அதுக்கு அது தெரியல, அது தெரியாமல் நம்ம பிடிச்சிடலான்னு அது குதிச்சு குதிச்சு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். கடைசியாக ஒரு வாட்டி நம்ம விடாமல் பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து வேகமாக குதிச்சுச்சான். அந்த வேகத்துக்கு அது டொம்முன்னு கீழே தான் விழுந்துருச்சு. உடனே அந்த நரி என்ன தெரியுமா பண்ணிச்சு, சீச்சி இந்த பழம் புளிக்கும், இந்த திராட்சை பழனாவே புளிக்கும் தான், நம்ம இதுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்படணும், நம்ம போய் வேற ஏதாச்சும் பழத்தை தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது, நம்மளுக்கு ஒன்று கிடைக்கலன்னா அதை பற்றி தப்பாக பேசக்கூடாது, குறையும் சொல்லக்கூடாது. நன்றி.